முருகா முருகா சொல்லு, முருகா முருகா சத்குருநாதா சாந்த ஸ்வரூபா என் தந்தையே என் தாயே, தயோட தெய்வமே, தயாபரனே, தேவாதி தேவா, எங்களையும் ஒரு பார்வை பார்த்தாய்,
முருகா, சத்குருநாதா, சாந்த ஸ்வரூபா, என் தந்தையே, எனது தாயே, தயவுடை தெய்வமே, தயாபரணே, தேவாதி தேவா, எங்களையும் ஒரு பார்வை பார்த்தாயே.
வரான் முருகப்பெருமான் வரான், உலக மக்களுக்காக வருகிறான். அவன் ஆட்சி நடக்கப் போகுது. இந்த ஆண்டு நடக்கலாம் நினைக்கிறேன். அவன் சொல்கிறான், சோடி இருக்கு. மன்மத ஆண்டில் முருகன் வருகிறான். என்ன செய்வான்? பண்புள்ள மக்களை காப்பாற்றுவான். அப்போ பண்புள்ள மக்கள் அனைவருக்கும் பாதுகாப்பு உண்டு, யாருக்கும் தடை இல்லை. முருகா, நான் இதனால் வரல அறிந்து அறியாமலே தவறு செய்திருப்பேன், மன்னிக்கு என்று சொன்னால் அருள் செய்வான். பண்புள்ள மக்களுக்கு இடையூறு இருக்காது, நிம்மதியாக தூங்கலாம். பருவமழை பெய்யும், நிலநடுக்கம் இருக்காது, இயற்கை சீற்றம் இருக்காது. எல்லா மக்களும் இன்புற்று வாழலாம். சாந்தியுமே வடிவான மக்கள், எந்த குறையும் இல்லாமல் வாழலாம். இப்படி வாய்ப்பு இருக்குது, வந்திருக்கு காலம். இந்த சங்கம் அதுக்கு தான் வந்திருக்கு. இந்த சங்கம் எவ்வளோ சங்கம் இருக்கலாம், ஆயிரக்கணக்காக லட்சக்கணக்காக சங்கம் இருக்கலாம். ஆனால் இந்த ஒரு சங்கம் மட்டும், இந்த ஒரு சங்கம் மட்டும், ஒரு சங்கம் மட்டும் உலகம் நிற்கிறதுக்கு என்ன ஒரு சங்கம் மட்டும்தான். அவன் தான் முருகப்பெருமான் தலைமை தாங்கின்ற இடம். அது எம்பெருமான் முருகன் தலைமை தாங்குகின்ற இடம் Ongarakudil அகத்திய சினிமா சங்கம். ஆகவே தொண்டர்களும் பொருள் செய்வர்களும் முருகப்பெருமான் ஆசி பெறலாம். நான் தவம் செய்திருக்கிறேன், தவம் செய்தேன், 40 ஆண்டு தவம் செய்திருக்கிறேன். நான் மாதவன் சொன்னது போல் உப்பு இல்லாமல் சாப்பிட்ருக்கேன். ஏன்னா உப்புல கஞ்சி உப்புலமாக சாப்பிட்ருக்கேன். சின்ன விஷயம் இல்லை. 40 ஆண்டு அவர் சொன்னார் திருமணம் இது என்னையா 2003 இப்போ நடந்ததெல்லாம் ஒரு 10-20 கோடி அன்னதானம் செஞ்சிருக்கோம். ஒரு 10-20 கோடி அன்னதானம் செஞ்சுருக்கோம். இது ஒரு கடுகு எங்களுக்கு, எனக்கு இல்லை, முருகபெருமானுக்கு ஒரு கடுகு. நினைத்தால் நினைத்தால் ஒரு நாளைக்கு 1 கோடி பேர் அன்னதானம் செய்யலாம். அதுவும் கடுகு தான். ஏன்னா இப்போ 25 பேர் 50 கோடிக்கணக்கான மக்கள் அன்னதானம் செய்திருக்குன்னா ஒரு நாளைக்கு 1 கோடி பேருக்கு அன்னதானம் செய்தால் அது கடுகுண்ணா. அற்புதம் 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 முருகப்பெருமான் ஆட்சி. அற்புதம் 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 முருகப்பெருமான் கருணை. அற்புதம் அற்புதம் அவனுடைய அருள். ஆகவே வருங்காலம் அற்புதம் நடக்க இருக்கு. இந்த ஆண்டு நடக்கலாம், நடக்க வாய்ப்பு இருக்கு. வருது, செய்தி வந்துட்டு இருக்கு. எப்படி சொன்னாலவா, தொண்டர்கள் திருவிழா வணங்குகிறேன், அடுத்தது பொருளுதவி செய்கிற மக்களை வணங்குகிறேன். இந்த சங்கத்துக்கு வெளிநாட்டவர்களுக்கு தொண்டு செய்கிறார்கள், உள்நாட்டவர்களுக்கு தொண்டா அவர் அனைவர் திருவடி வணங்குகிறேன். அவர் திருவடியை திறமை தாங்குகிறேன். சரியா?
உலக மக்கள் திருவடியை சிரம உலக மக்கள் திருவடியை வணங்குகிறேன். உலக மக்களை நான் உலக மக்கள் திருவடியை தாங்குகிறேன், அவர்களை வணங்குகிறேன். ஏன்னா எந்த தலைவனும் இப்போ சொல்ல மாட்டான். நான் இந்த சங்கம் உலக மக்களுக்கு நன்மை செய்ய வந்த சங்கமாகும். நான் கலையில் கேட்போது என் சிந்தை செயல் சொல் நீயை சார்ந்திருந்து பேச வேண்டும். நான் கேட்பேன், விஷ சிந்துகளாலும் துஷ்ட சிந்துகளாலும் பேய் பூதகணங்களாலும் கயவர்களாலும் பகையவர்களாலும் வஞ்சகர்களாலும் அரசாங்கத்தாலும் வேறு எந்த வகையிலும் இடையூறு வரக்கூடாது எனக்கு அப்படி கேட்பேன் முருகனை. பிறகு நான் கனவிலும் பிற உயிருக்கு தீங்கு செய்யக்கூடாது. ஏன் கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யக்கூடாது? எப்போ இப்படி வேண்டுகோள் அவ அதில் கனவிலும் பிற உயிர்களுக்கு நான் தீங்கு செய்யக்கூடாது. எல்லா உயிர் என்ன உயிர் போல் என்ன வேண்டும் நினைக்கிறான். இப்போ ஒரு வேண்டுகோள் என்னடா, எல்லா உயிர்களும் என்ன உயிர் போல் என்ன வேண்டும். அப்போ கனவிலும் பிற உயிருக்கு தீங்கு செய்யக்கூடாது என்று சொன்னால் அவருடைய சிந்தை எப்படி இருக்கும்? அதான் முருகன் எனக்கு கொடுத்த அறிவு. முருகன் வருகிறான், முருகன் வருகிறான், உலக மக்களை காப்பாற்ற அவன் பேசுகிறான். இங்கு எதையும் செய்வோம், ஆணை பெண்ணாக்குவோம், பெண்ணை ஆணாக்குவோம், தூணை துரும்பாக்குவோம், துரும்பை தூணாக்குவோம். இந்த சங்கம் அப்படி சங்கம் முருகன் தலைமை தாங்கிறான். எதையும் செய்வான் முருகன். ஆகவே அகத்திய சர்மா அன்பர்களே, எதிர்பாருங்கள். உலக மக்களை கேட்டுக்கொள். இப்போ கேட்கிறோம், உலக மக்களை எதிர்பாருங்கள். காப்பாற்ற மீட்டு விட்டான் முருகன். அகத்திய சன்மார்க்க சங்கம் உங்களை காப்பாற்றும். அகத்திய சன்மார்க்க சங்கம் உங்களை காப்பாற்றும். அதை சைவத்துக்கு அடிப்படி முருகப்பெருமான் திருவடி பூஜை செய்ய சொல்லு. ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ.
ஓம் சரவண.